இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தமிதா அபேரத்ன சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அஜித் பத்திரண பிணை நிபந்தனைகளை இலகுபடுத்துமாறு வேண்டுகோள் விடுத்தார். உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து இதற்கான வேண்டுகோளை முன்வைக்குமாறு இதன்போது நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
தமிதா, நீங்கள் அரசியலிலிருந்து விலகிவிட்டீர்களா?
කවදාවත් අයින් වුණෙත් නෑ, අයින් වෙන්නෙත් නෑ.
ஒருபோதும் விலகவில்லை, விலகவும் மாட்டேன்.
කොතනකදීවත් මං හිටගත්ත මතය සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා වෙනුවෙන්
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் முன்னின்ற நிலைப்பாட்டிற்கு அமைய சஜித் பிரேமதாச சார்பில் பணியாற்றுவதை நான் நிறுத்தப் போவதில்லை.
වැඩ කරන එක මං නවත්තන්නේ නෑ.
அவ்வாறாயின் லக் அம்மா தலைமறைவாகிவிட்டாரா?
පිස්සුද ලක්කම්ම හැංගෙන්නෙත් නෑ. හැංගිලත් නෑ, හැංගුණෙත් ජනාධිපතිතුමනි, ඔබතුමා අර කලින් හිටපු නායකයෝ වගේ මැරෙනකන් මේ පුටුවේ ඉඳන් ඉන්නවා කියලා නම් හිතන්න එපා.
பைத்தியமா? லக்கம்மா தலைமறைவாக மாட்டார், தலைமறைவாகவும் இல்லை. ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் முன்னர் இருந்த தலைவர்களைப் போன்று சாகும் வரை இந்த கதிரையில் இருப்பதற்கு நினைக்க வேண்டாம்.
මොකද මේ රට හරි මිනිස්සුන්ට බාර දෙන්න ඔබතුමාත් ඒ හරි මිනිස්සුත් එක්ක එකතු වෙන්න.
இந்த நாட்டை எனும் மக்களிடம் ஒப்படையுங்கள். நீங்களும் சரியான தரப்பினருடன் இணையுங்கள்.
මම ආරාධනා කරන්නේ එච්චරයි.
அந்த அழைப்பை மாத்திரமே நான் விடுக்கின்றேன். உண்மையில் சஜித் பிரேமதாசவுடன் நீங்களும் இணையுங்கள்.
ඇත්තටම සජිත් ප්‍රේමදාස මැතිතුමත් එක්ක ඔබතුමාත් එකතු වෙන්න. මොකද ඔබතුමායි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාලා කියන්නේ එකම ප්‍රතිපත්ති තියෙන මිනිස්සු.
காரணம், உங்களுக்கும் சஜித் பிரேமதாசவிற்கும் ஒரே கொள்கையே உள்ளது.